Hi guys, welcome back to Bala Hema YouTube channel. நம்ம இன்னைக்கு simplification பார்க்கலாம் வாங்க. Root of 248 plus root of 51 plus root 169. இந்த சம்மில் நம்ம இந்த சைட்லேருந்து அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே வரணும். ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து அப்படியே லெஃப்ட்டுக்கு வரணும். 169 ரூட் பண்ணோம் அப்படின்னா 13. ஸோ இந்த 13 ஆன்சரை 51ஓட நம்ம ஒர்க் ஆட் பண்ணணும். Plus 248. 51 plus 13 64. So இந்த ரூட்டை பிரேக் பண்ணோன்னா நமக்கு 8 கிடைக்கும். 248 plus 8 256. 256 ரூட்டை பிரேக் பண்ணோன்னா 16. இதுதான் ஆன்சர். இது மாதிரி சம்ஸ் வந்து நமக்கு இந்த தொடர்ச்சியாக நமக்கு ரூட் போட்டு வந்ததுன்னா நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பர் 248 பார்க்கணும். பார்க்கும்போது இதுக்கு அடுத்த ஸ்கொயர் நம்பர் என்னன்னு பார்ப்போம். 256 இதுதான் ஸ்கொயர் நம்பர். இதுதான் மேக்ஸிமம் ஆன்சராக வரும். நம்ம முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து ஆன்சர் வருதா இல்லைன்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். Next sum, 100 minus 1, 100 minus 2, 100 minus 3, 100 minus 200 divided by 100 into 99 into 98 etc. 3 2 1. 100லேருந்து அப்படியே டிகிரிஸ் ஆகி அப்படியே நம்பர் வரும். இதே மாதிரி நம்ம நியூமரேட்டர் ஒர்க் அவுட் பண்ணோம்னா 100 minus 1 99, 98 and 97. அப்படியே உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து 100 மைனஸ் 100 வரும். அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல 0 போடலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு நம்பர் வந்து மைனஸில் -1, -99, -98 அந்த மாதிரி உங்களுக்கு நம்பர் வந்து உங்களுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ டினாமினேட்டரில் இருக்கிற நம்பரை நம்ம அப்படியே கொடுத்துக்கலாம். டினாமினேட்டரில் இருக்கிற நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகும். 3 2 1. இப்போ வந்து நமக்கு நியூமரேட்டரில் ஒரு 0 வந்துடுறதுனால நமக்கு என்ன வரும்? நியூமரேட்டர் ஃபுல்லாக அப்படியே 0 ஆகிடும். டினாமினேட்டரில் எல்லாமே கேன்சல் ஆகி 1ன்னு வந்துடும். ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து நமக்கு 0. That's all. Next sum, root of 1.21 into 0.9 divided by 1.1 into 0.11. So இது போல் பாயிண்டட் வேல்யூ சம்ஸ் வந்திருந்ததுன்னா எத்தனை டெசிமல் பிளேசஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். 0.9 இங்கே ஒரே ஒரு பிளேஸ் இருக்குது. அதாவது புள்ளிக்கு அப்புறம் ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்குது. அதை தான் நம்ம டெசிமல் பிளேஸ் நம்ம சொல்கிறோம். இதில் அதே மாதிரி 1.21ல் புள்ளிக்கு அப்புறம் 2 டெசிமல் பிளேசஸ் இருக்குது. 2 1 அப்படின்ற 2 டெசிமல் பிளேஸ் இருக்குது. அப்போ நியூமரேட்டரில் 3 டெசிமல் பிளேசஸ் இருக்குது. டினாமினேட்டர்லேயும் அதே மாதிரி தான் 0.11 புள்ளிக்கு அப்புறம் 2 பிளேஸ் இருக்குது. அதே மாதிரி 1.1 ஒரு டெசிமல் பிளேஸ், டினாமினேட்டர்லேயும் 3 டெசிமல் பிளேஸ் இருக்குது. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரை தௌசண்டால் மல்டிப்ளை அண்ட் டிவைட் பண்ணணும். அதாவது பகுதியையும் தொகுதியையும் ஆயிரத்தால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ரவுண்டட் வேல்யூவாக அந்த வேல்யூ வந்து நமக்கு கிடைக்கும். 1000 divided by 1000. So அப்போ இந்த ரவுண்டட் வேல்யூவாக எப்படி வரும்? 129 into 9 level into level. So இந்த மாதிரி வரும். அப்போ level into level 121. அப்போ 121க்கும் லெவலுக்கும் ரெண்டு லெவலுக்கும் இங்கே டினாமினேட்டரில் கேன்சல் ஆகிடும். நியூமரேட்டரில் 9 மட்டும் தான் இருக்குது. அதாவது இந்த இடத்துல 9 மட்டும் ரூட் ஆஃப் 9 இருக்குது. ரூட் 9ஓட value 3. 3 into 3, root of 3 into 3. ஒரு ஜோடிக்கு ஒரு ஜோடி ரூட்டை விட்டு நமக்கு வெளியில் வந்துடும். 3 3 தான் இதோட answer. That's all. Next sum, cube root of root of 0.000064. புள்ளிக்கு அப்புறம் 4 0 64. இதுலேயே நம்ம டெசிமல் பிளேசஸாக நம்ம கவுண்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6, 6 பிளேசஸ் இருக்குது. அப்போ 6 0 10 lakh. அந்த நம்பரால் நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரை மல்டிப்ளை பண்ணணும். அந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணும்போது நியூமரேட்டர்லேயும் பண்ணணும், டினாமினேட்டர்லேயும் பண்ணணும். அப்போ தான் அதோட மதிப்பு மாறாமல் இருக்கும். ஸோ நான் இப்போ மல்டிப்ளை பண்ணுறேன். Cube root of root of 0.00064 into 6 0. So multiply பண்ணும்போது கியூப் ரூட் ஆஃப் 64, அதாவது ரவுண்டட் வேல்யூவாக நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ரூட் ஆஃப் 64ஓட வேல்யூ வந்து என்ன அப்படின்னா கியூப் ரூட் ஆஃப் 8. ஸோ மறுபடியும் கியூப் ரூட் ஆஃப் 8ஐ வந்து நம்ம கியூப் பண்ணோம் அப்படின்னா 2 ஆன்சர். எப்படி அப்படின்னா cube root of 2 into 2 into 2. Cube இருந்ததுன்னா இந்த இடத்துல அந்த இதுக்குள்ளே 3 இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா 3 வேல்யூஸ் வந்து உள்ளே இருக்கும். அந்த ரூட்டுக்குள்ளே 3 வேல்யூஸுக்கு ஒரு வேல்யூ வந்து ரூட்டை விட்டு வெளில வந்துடும். அது கூட நான் எப்படி நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது நம்ம எப்படி போகணுன்னா இது வந்து 2 கியூபு, 2 கியூபை கியூப் ரூட் ஆஃப் அப்படின்னா 1/3. அப்போ 2 power 3 into 1/3, 3க்கு 3 கேன்சல், 2 பவர் 1. அப்போ இதோட வேல்யூ வந்து நமக்கு 2, இதுதான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கொஷின் நமக்கு இருக்கும்போது நமக்கு வந்து இங்கே 2 தான் ஆன்சர். That's all.